தமிழில் மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், பெரிய புராணம் என்று ஏராளமான காப்பியங்கள் உண்டு. ஆயினும் தமிழ் காப்பியம் என்றால் நம் நினைவுக்கு முதலில் வருவது சிலப்பதிகாரம்தான். ஆம், உண்மையிலேயே அது தமிழ் காப்பியம். ஏனென்றால் தமிழ் என்ற சொல் அதிக முறை செவ்வியல் இலக்கியங்களில் பதிவான காப்பியம் சிலப்பதிகாரம்தான். ஏறக்குறைய இருபது முறை தமிழ் என்ற சொல்லானது காப்பியத்தில் பதிவாகிறது. சங்க இலக்கியத்திலும் கூட பதினைந்து முறைதான் தமிழ் என்ற சொல்லானது பதிவாகிறது. தமிழ்நாடு என்ற சொல்லும் முதன் முதலாக பதிவாகும் காப்பியம் சிலப்பதிகாரம்தான். இளங்கோவிற்கு ஒரு கனவு இருந்திருக்கிறது. சேர, சோழ, பாண்டிய என்ற அந்த மூன்று பிளவுகளை ஒருங்கே சேர்த்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு கனவு இருந்திருக்கிறது. அந்த கனவு காப்பியத்தில் ஓரிடத்தில் நனவாகிறது. Kanaka விசையர் என்ற வடபுலத்தை ஆளுகின்ற இரண்டு மன்னர்கள் தமிழரசரை தவறாக பேசுகிறார்கள். அது சேரன் செங்குட்டுவனுடைய காதுகளில் வந்து விழுகிறது. உடனே வெகுண்டெழுந்த சேரன் செங்குட்டுவன் வடக்கை நோக்கி படையெடுக்கிறான். அப்பொழுது அவன் ஒரு எச்சரிக்கை மடலை எழுதுகிறான். வடதிசை மருங்கின் மன்னர்க்கு எல்லாம் தென்தமிழ் நல்நாட்டு செடு வில் கயல் புலி மண்தலை ஏற்ற வரைகை இங்கு. அதாவது வடநாட்டு மன்னர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை மடலை எழுதுங்கள். அதில் வில் சின்னத்தையும் புலி சின்னத்தையும் கயல் சின்னத்தையும் பொறித்து அவர்களுக்கு அந்த எச்சரிக்கை மடலை அனுப்புங்கள் என்கிறான். இவனோ சேரன். இவனுக்கு உரிமை இருப்பது சேர நாட்டின் வில் சின்னத்தை பயன்படுத்துவதற்கு மட்டும்தான். ஆனால் அதையும் தாண்டி மீதம் இருக்கக்கூடிய பாண்டியனுடைய சின்னத்தையும் சோழனுடைய சின்னத்தையும் பயன்படுத்த முற்படுகிறான். ஏனெனில் அவர்கள் சொன்னது சேரனை அல்ல, தமிழ்நாட்டை ஆளும் அரசர்களை. எனவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசர்களின் பிரதிநிதியாக அவன் செல்ல முடிவெடுக்கிறான். அந்த ஓர் இடத்தில் தன் கனவை நனவாக்கிக் கொள்ளுகிறார் இளங்கோவடிகள்.